கம்பத்தைச் சேர்ந்த மூன்று தொழிலாளர்கள் செப்டம்பர் முப்பதாம் தேதி இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் கட்டப்பனையில் கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்யும் போது ஏற்பட்ட விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் கட்டப்பனை அருகே பாறைக்கடவு தனியார் உணவு விடுதியில் புதுப்பித்தல் பணிகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் ஹோட்டலுக்கு அருகே உள்ள சாக்கடையை சுத்தம் செய்ய தேனி மாவட்டம் கம்பத்தைச் சேர்ந்த ஜெயராம், சுந்தரபாண்டியன், மைக்கேல் உள்ளிட்ட மூன்று பேரும் கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது முதலில் இறங்கியவர் மயங்கி விழுந்ததால் மற்ற இரண்டு பேரும் அவரை காப்பாற்ற இறங்கினர். தொடர்ந்து மூன்று பேரும் சாக்கடைக்குள் சிக்கிக் கொண்டனர். திடீரென தொட்டியின் மேல் பரப்பு பகுதி இடிந்து விழுந்து சம்பவ இடத்திலேயே மூன்று பேரும் உயிரிழந்தனர். பின் மூணு மூவரையும் காணாததால் பொதுமக்கள் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து மீட்புப் பணிகளை மேற்கொண்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த பொதுமக்கள் மீட்புப் பணிகளில் பங்கேற்றனர். நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் மூன்று சடலங்களும் கண்டெடுக்கப்பட்டன. இதுகுறித்து கட்டப்பனை காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தமிழகத்தைச் சேர்ந்த கம்பம் பகுதியைச் சேர்ந்த மூன்று தொழிலாளிகள் உயிரிழந்த சம்பவம் கம்பம் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.